சார் வணக்கம் சார். சார், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பெரியார் பேசியதாக ஒரு கருத்தை சொல்றார். உங்களுக்கு ஒருவேளை காம உணர்ச்சி ஏற்பட்டால் நீங்க வந்து உங்க தாயுடனேயோ உங்களுடைய மகளுடனேயோ அல்லது உங்க சகோதரனுடனேயோ நீங்க உறவுல இருக்கலாம் அப்படின்னு பெரியார் சொன்னதாக சீமான் சொல்லுகிறார்.
அவர் மனசில் இருக்கிறத சொல்றாருங்க, அதை பெரியார் சொன்னதா சொல்லிட்டார். அது அவர் மனசில் இருக்கிற எண்ணம். செக்ஷன் வந்துச்சுன்னா நீ யாருக்கிட்ட வேணாலும் வச்சுக்கன்னு மனசில் தோணுது. இது வந்து யார் சொன்னா பெரியார் சொன்னார்ன்ட்டார். அவ்வளோதான். பெரியாருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அவர் மனசில் இருக்கிறத சொல்லியிருக்காரு, அவங்க கட்சிக்காரருக்கு சொல்லியிருக்காரு. உனக்கு அந்த இச்சை வந்ததுன்னா உன் சகோதரியாக இருந்தால் கூட விடாதேங்கிற மாதிரி அவர் மனசில் தோணுங்க அதை சொல்லிட்டு இது மாதிரி பெரியார் சொன்னார்னு சொல்லிட்டாரு. ஆதாரம் கேட்குறாங்க. ஆதாரம் கேட்டாக்கா சொல்ல தெரியல, அவர் தெரியல.
ம்
அவரை கேட்குறது அவர் வீட்டுக்கு போகிறாங்க, பாண்டிச்சேரி ஓடி போயிட்டாரு. இப்போ எங்கே இருக்காருன்னு கூட தெரியல.
ம்
அவர் மனசில் இருக்கிறத அவங்க கட்சிக்காரருக்கு சொல்லியிருக்காருங்க. உனக்கு இச்சைன்னு வந்ததுன்னா நீ யாராக இருந்தாலும் கவலை இல்லை, பெண்களை இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்கன்னா பெரியார் சொன்னார்ட்டார். இவர் மனசில் இருந்து பார்க்குறான் அது. அதனால் பெரியாருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ம்
பெரியார் அந்த மாதிரி சொல்லியிருந்தால் காட்டுனாக்க அது காட்டுறதுக்கு அவரால் முடியல.
ம் சீமான் சொல்றாரு ஆதாரத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு காட்டுனா எப்படி காட்டுறது அப்படின்றாரு.
யார் மறைச்சி வச்சுருக்காங்க? அது மறைச்சி வச்சிருந்து இவருக்கு எப்படி தெரிஞ்சதப்போ? மறைச்சி வச்சிருக்காங்கன்னு அது தெரிஞ்சிருக்கு. அந்த மறைச்சி வச்சுக்கிறத எடுத்து காட்ட வேண்டியது தானே. என்ன சொன்னார் முதலமைச்சர்? என்ன சொன்னார்? ஆதாரத்தை கொண்டு வந்து காட்டி ஆக்ஷன் எடுக்கிறேன்னாரு. இதோ இப்போ கூட அந்த அண்ணா பல்கலைக்கழக குற்றவாளி வந்து திமுக சேர்ந்தவங்க, திமுக சேர்ந்தவன்னு தெரிஞ்சு கொடுத்தா நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம். பிடிக்காம ஒன்றும் இல்லையே, கைது பண்ணிட்டோம்ல. நீ யாரோ ஒரு சாருங்கிற அந்த சாரு யாருங்கிறத வந்து சொல்லு, பிடிச்சி போட்டுடுறோம். நாங்கள் ஒன்றும் கட்சி பார்க்கலையே. நீ சொல்கிற அந்த ஞானசேகர் எங்கள் கட்சிக்காரர் இருந்தாலும் இருக்கட்டும், நாங்கள் பிடிச்சி உள்ளே தானே வச்சுருக்கோம். அமைச்சர்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துருக்கோம், அதுக்காக நாங்கள் விட்டுருலையே அவரை. அதுக்கு பதிலாக காணும் சொல்கிறவங்க யாருன்னாக்கா இன்னும் இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அப்படியே தான் கிடக்குது. சிபிஐ கிட்ட போய் அப்படியே தான் கிடக்குது.
ம்
அந்த பொள்ளாச்சி ஜெயராமன் என்ன பண்ணிட்டீங்க?
ம் சீமான் ஆதாரமே இல்லாம பேசுறதா நினைக்கிறீங்களா?
ஆதாரம் இருந்தால் காட்டுட்டுங்க,
ம்
அதை தானே கேட்குறோம்.
ம்
பெரியார் சொன்னாருன்னு சொல்லிட்டீங்க, சரி ரைட்டு. ஒரு காரணம் என்னால் இன்னொரு காரணத்தை சொல்ல முடியும். பாஜக அவரை வந்து கைவிட ஆரம்பிச்சிருச்சு.
அது தெரிஞ்சு போச்சு அவருக்கு. ஏன்னா ஒரு எலெக்ஷனில் கூட வந்து டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கு ஒரு மக்களால் நிராகரிக்கப்பட்ட தலைவராக இருக்கார். அவரை வச்சுக்கிட்டு மாரடிக்கிறது பிரயோஜனம் இருக்கிற அளவில் வந்து அவர் வந்து அந்த பி டீம்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்காக என்ன பண்ணார், பெரியாரை தாக்கி பேசுறதுல மற்ற எல்லாத்த விட நான் தீவிரமாக இருக்கேன் பார்த்தீங்களா, எப்பேற்பட்ட ஒரு அவதூறை நான் கிளப்பியிருக்கேன் பாருங்கன்னு சொல்லி அவருடைய மேலிடத்துக்கு அதை சொல்லியிருக்கார். பாருங்க, நீங்கள் வெறும் காவி சாயம்தான் பூசுறீங்களா, என்ன பிரமாதமாக பெரியாரை தாக்கி பேசுறீங்க, என்னை விட சனாதனவாதி இருக்க முடியுமான்னு அவங்களுக்கு சொல்லி என்னை வந்து உங்கள் பி டீம்லேருந்து நீக்கிடாதீங்கிறதுக்கு அவர் கொடுத்த வேண்டுகோளாக தான் அதை நான் பார்க்குறேன். அதுக்கு தான் இந்த ஸ்டண்ட் அடிச்சிருக்காரு. இதில் பெரிய லாபம் அவருக்கு ஒரு கிடைக்கும். இதில் வந்து அமித்ஷா ஒருவேளை மகிழ்ச்சி அடைஞ்சாருன்னா அவருக்கு பதவி கிடைக்கலாம்.
ம்.
ஏன்னா பிரபாகரனை வச்சு ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணவர், இதை பெரியார் வச்சு இப்போ பிஸ்னஸுக்கு போயிருக்காரு, அவ்வளோதான்.
ம். ம்.
இதில் எவன் என்ன பண்ண போறாருன்னு பார்த்தா
ம். இல்ல, சீமானுக்கு சப்போர்ட்டா அண்ணாமலை வந்து நிக்கிறாரு.
இன இனத்தோட சேரும், வேற என்ன, அவ்வளோதான். வேற என்ன இருக்கு அவர்கிட்ட?
ம்.
வேற யார் இது பண்ணுவாங்க?
ம்.
கற்றாரே கற்றாரே காமுறுவர்னா அது மாதிரி இந்த கற்றார் அந்த கற்றாரோட தான். வேற யார் சேருவா? அவர் தான் சேருவார். அவங்க கட்சிக்காரனே ப்ளூ வந்து கேட்டிரா கொண்டு வந்து ப்ளூ ஃபிலிம் எடுத்து விட்ட ஆள் இல்லை அவர். அவர் வேற எப்படி பேசுவார்?
ம். இல்ல, அண்ணாமலை சொல்றாரு ஆதாரத்தை நான் தரேன், என்கிட்ட இருக்குன்றாரு.
கொடுக்க சொல்ல வேண்டியதுதான். என்னத்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு? இதான் ஆதாரம்னு காட்ட வேண்டியது. திமுக மேலே வந்து ஊழல் குற்றச்சாட்டு ஒரு பட்டியல் வெளியிட்டார், ரெண்டாவது பட்டியல் வெளியிட்டார், மூணாவது பட்டியல் வெளியிட்டார், போய்கிட்டே இருக்குது. பட்டியல் பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஆதாரத்தை காட்ட வேண்டியது. ஏன்னா உதாரணம் விட்டுக்கிட்டே இருக்கிற சொல்ல கவர்மெண்ட் தான் கேட்குது, சொல்ல அவங்க ஒன்றும் ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்னு சொல்லி ஸோ காட்டேன்.
எதனால சீமானுக்கு இப்படி பெரியார் மேல வன்மம்னு நினைக்கிறீங்க சார்?
ஒன்றும் இல்லைங்க, தன்னை வந்து வந்து ஒரு சனாதனத்துக்கு வந்து நான் பெரிய தீவிரமான ஆதரவாளன், பெரியாரையே எவ்வளோ கேவலப்படுத்தி பேசியிருக்கேன் பாருங்க, இதுக்கு நீங்கள் என்னை வந்து கன்சிடர் பண்ணக்கூடாதான்னு சொல்லி அமித்ஷாவுக்கு சமிக்ஞை அமைச்சிருக்காரு. அதான் சுபவீரபாண்டியனும் அதான் சொன்னார். அவங்க பாஜகவில் வந்து தனக்கு உரிய இடம் கிடைக்கணுங்கிறதுக்காக பெரியார் அவதூறாக பேசிக்கிட்டு இருக்காரு. வாழ்க்கை ஸோ நல்ல சுகமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி வந்து அவர் ஒரு நடிகர் ஒருத்தர் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் இவர்கிட்ட இருந்து 10 பேரும் விட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. கூண்டோடு விலகுகிறாருன்ற கூண்டோடு விலகிற அளவு அவர்கிட்ட யார் இருந்தா? இருந்த 10 பேரும் 5 பேர் வெளியே போயிட்டான், மிச்சம் 5 பேர் தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கி பார்க்குற அந்த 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 5 பேர் 10 பேர் இருப்பாங்க. அந்த 10 பேரில் 5 பேர் தான் நிற்கிறாங்க. அந்த 5 பேரும் போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு அவர் பயப்படுறாரு. 100 கோடி ரூபாயில் வீடு, அப்போ 20 கோடி ரூபாயில் காரு, ஒரு வாரத்தை மாதத்துக்கு 10, 15, 20 லட்சம் ரூபாய்க்கு பெட்ரோலு, இப்படி சௌகரியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மனுஷனுக்கு படிப்படியாக இறங்குச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த வாழ்க்கை வேணும்னாக்கா பாஜக வந்து தன்னை பி டீமாக அங்கீகரித்தா தான் அந்த வாழ்க்கையை தொடர முடியும். அதுக்காக பெரியாரை திட்டி பேசி பொழப்பு நடத்த பார்க்குறாரு. பிரபாகரனை பற்றி பேசி ஒரு வாழ்வு வந்தது அவருக்கு.
ம்.
இப்போ பெரியாரை திட்டி ஒரு வாழ்வு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாரு, அவ்வளோ.
இல்ல, பிரபாகரனை சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகுதான் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது.
கரெக்டு.
அப்படின்ற.
என்ன வேணாலும் சொல்லுவார் அவர். என்ன
இல்ல, ஆனா அதுக்கு பிறகுதான் பிரபாகரன் சீமான் வந்து பேசினாரு. பிரபாகரன் பெரியாரின் வழியில் பிரபாகரன் நடக்கிறார் அப்படின்னு பேசினவர் சீமான். பிரபாகர்
அன்னைக்கு அது வியாபாரம், அன்னைக்கு அது அவர் வந்து ஒரு சந்தை வியாபாரி மாதிரி மார்க்கெட்டில் எது நல்லா போதோ அதை வந்து வச்சு வியாபாரம் பண்ணிட்டு பொழப்பு நடத்திட்டு இருப்பார். இந்த சீசனில் வந்து பெரியாரை தாக்கி பேசினாங்க. ஏன்னா இவருக்கு வந்து பாஜகவிலேருந்து அவர் வந்து வெளியே அனுப்புகிற மாதிரியான வந்து கூட்டணியில் அவரை மதிக்கிறதுக்கான இது இல்லை. விஜய்க்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சோன்னே இவருடைய முக்கியத்துவம் பெருசாக போக ஆரம்பிச்சோன்னா அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கு தான் விஜய்கிட்ட போய் கெஞ்சினார், விஜய் சேர்த்திக்க மாட்டேன்ட்டார். அப்புறம் போய் ரஜினிகாந்தை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டார். அதை வச்சு பார்க்கத்தால அது ரஜினிகாந்த் என்ன சொன்னான்னு அந்த ஃபோட்டோவை வச்சு எடுத்ததோடு சரி, ரஜினிகாந்தை வச்சு பொழப்பு நடத்த முடியல. ஸோ எல்லா இடத்துலையும் அடி வாங்கிட்டதுக்கப்புறம் சரி பெரியாரை தாக்கி பேசி பாஜகவுடைய ஆதரவை நம்ம வாங்குறதுக்கு பார்க்கலாம், அது மூலமாக நமக்கு புது வாழ்வு கிடைக்குதான்னு பார்க்கலாம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. அவ்வளோதான். இது என்னன்னா, இதை நான் மாத்திரம் சொன்ன சுபவீர பாண்டியன் சார் அதை தான் சொன்னார். ஆசிரியர் ஐயா வீரமணி ஐயா ரொம்ப தெளிவாக சொன்னார், பைத்தியங்களுக்கு வைத்தியம் தான் தேவையோ ஒழிய விளக்கங்கள் தேவையில்லைன்ட்டார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இல்ல, சீமான் சொல்றாரு, நானும் ஒரு காலத்துல இப்படிதான் இருந்தேன், அப்ப பேசுனது தப்புலாம், நான் நிறைய படிக்க படிக்க தான் எனக்கு தெளிவு கிடைச்சது.
ஆக அவர் படிக்காமல் அறிவு இல்லாமையே பேசிக்கிட்டு இருந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு தெரியுது. அவங்க தொண்டர்கள் சொல்லியிருக்காரு, அறிவு கெட்டத்தனமாக நான் சுற்றிக்கிட்டு இருந்திருக்கேன் படிப்பு இல்லாமல், என் பின்னாடி ஏன்டா வந்தீங்கன்னு கேட்குறாரு. நாளைக்கு சொல்லுவார் இந்த படிப்பு தப்பு இல்லைன்னு சொல்ல தப்புன்னு சொல்லிட்டு போனாலும் போவார். சீசன் இல்லைங்க,
ம்.
இந்த சீசனில் இது வியாபாரம் ஆகுதுன்னு அதுக்கு போவார், அவ்வளோதான்.
ம்.
அவரை பொறுத்தவரை அவருடைய வாழ்க்கை 8 கோடி 10 கோடி ரூபா காரு, அந்த 100 கோடி ரூபா பங்களா, அந்த பெட்ரோல் 15 லட்சம் ரூபா பெட்ரோல், இது அவர் கிடைச்சா அவர் பாட்டு கட்சி நடத்திட்டு ஜாலியாக போய்ட்டுருக்காங்க. எலெக்ஷனை பற்றி அவருக்கு என்ன கவலை இருக்குது? தோத்தா என்ன, ஜெயிச்சா என்ன, டெபாசிட் வந்தா என்ன, போனா என்ன, என்ன பண்ணியிருக்காரு?
ம்.
மக்கள் போராட்டம் எதிராக நடந்திருக்காரு, அவர் நடத்தியிருக்காரா? மக்களுக்காக ஏதோ குரல் கொடுத்துருக்காரு? இது மாதிரி ஸ்டண்ட் அடிச்சுக்கிட்டு தாங்க ஒரு கட்சி வந்து. அவருக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவ் பாயிண்ட் என்னாக்கா, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஊடகங்களும் அவர் வந்து ரொம்ப நல்லா விளம்பரம் கொடுக்குறீங்க. அச்சு ஊடகமாகட்டும் டிஜிட்டல் மீடியா ஆகட்டும், ரெண்டும் நல்ல அவர் மாதிரி அவருக்கு இடம் கொடுக்குற மாதிரி அவர் கொடுக்குற விளம்பரம் மாதிரி வேறு யாருக்குமே நீங்கள் கொடுத்ததில்லை. அந்த வகையில் ஒரு பெரிய அதிர்ஷ்டசாலி. அவர் வாழ்கிறதே இந்த டிஜிட்டல் மீடியாவும் அச்சு ஊடகங்களை வச்சு தாங்க வாழ்ந்து.
ம். ம்.
இல்லாட்டி போனால் அவர் யாருக்கு தெரியும்?
ம்.
மக்கள் தொடர்ந்து நிராகரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
டெபாசிட் கூட கிடைக்க விடாமல் தோக்கடிக்கிறாங்க. டிஜிட்டல் மீடியாவும் அச்சு ஊடகங்கள் தான் அவர் தூக்கி தலையில் வச்சுட்டு ஆடிட்டார். அதில் தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கார்.
திராவிடம் அப்படின்ற கோட்பாடு தமிழ் இனத்திற்கு எதிரான கோட்பாடு அப்படின்றது.
அது பாருங்க, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஆசிரியர் ஐயா சொன்ன கருத்தோடு நான் ஒற்றி போகிறேன். பைத்தியத்துக்கு விளக்கம் தேவையில்லை, வைத்தியம் தான் தேவை, அவ்வளோதான்.
இல்ல, பெரியார் தமிழையே சனியன் காட்டு மிராண்டு மொழின்னு சொன்னாராம.
காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார்.
அதில் ரெண்டு அர்த்தம் இருக்குது. தமிழெல்லாம் காட்டு மிராண்டியாக இருக்கிறான், கடவுளை நம்பிக்கிட்டு காட்டு மிராண்டியாக இருக்கிறான், அவனுடைய மொழின்னாரு. அது ஒரு பக்கம். தமிழ் அறிவியல் மொழியாக இல்லாமல், வர்த்தக மொழியாக இல்லாமல், பழைய மொழியாகவே காட்டு மிராண்டித்தனமான மொழியாகவே அது இருந்துக்கிட்டு அதை வளர்த்த பாருங்கடான்னார். இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்துகிற எழுத்துக்கள்லாம் பெரியார் எழுத்துக்கள்னு பேர். வீரமாமுனிவர் கொடுத்த அதே எழுத்துக்களை பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். காலப்போக்கில் அது சரிப்பட்டு வராது. தட்டச்சுக்கு டைப்ரைட்டருக்கு அது சரிப்பட்டு வராது. அதுக்காக தான் எழுத்துக்களை மாற்றினார். அந்த எழுத்துக்களை மாற்றுறதுக்கு பிறகு அந்த தட்டச்சுக்கு அது சரியான எழுத்துக்களாக மாறின பிறகு எல்லாம் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. எம்ஜிஆர் தான் அது வந்து இது வந்து அதுக்கு அங்கீகாரம் கொடுத்து இனிமேல் அந்த எழுத்துக்களை தான் பயன்படுத்தணும்னாரு. அதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னா, இந்திய மொழிகளில் கணினிக்கு கம்ப்யூட்டருக்கு ஏதுவான மொழியாக இருந்த ஒரே மொழி அன்னைக்கு இருந்தது தமிழ் தான். அதுக்கு காரணம் பெரியார் எழுத்துக்கள். அந்த அளவுக்கு பெரியார் தமிழை வளர்த்தவர் அவர். இதெல்லாம் வந்து சொல்லலாம், நீங்க சொல்ற ஒரு ஆளுக்கு இதெல்லாம் புரியுமான்னு தெரியணுமே, அதனால தான் கேள்வி.
ம். ம்.
ஸோ நான் விளக்கம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும், உனக்கு புரியுமாங்கிறது தான்.
ம்.
ஐன்ஸ்டீனுடைய தியரி உலகத்தில் 13 பேருக்கு தான் புரிஞ்சுது. ஐன்ஸ்டீன் முட்டாள் அல்ல, அந்த தியரியை புரிஞ்சுக்கிற அறிவு அந்த 13 பேத்துக்கு தான் இருந்தது. பெரியாரை புரிஞ்சுக்கிற அறிவு உனக்கு இல்லைன்னா ஒன்று நாங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்கல, வளர்த்திக்க பாரு. சரி, இது வந்து பெரியார் நீ தாக்கி பேசுறதுன்னு தான் சொல்லிட்டேன் நான். சங்க சனாதனத்துக்கு பெரியாரை தாக்கி பேசுனாக்கா அவங்களுக்கு உனக்கு ஒரு புத்துயிர் கிடைக்கும்னு நினச்சி நீ பேசுகிற பேசு, கிடைச்சதுன்னா உனக்கு பெரியார் பயன்படுறான்னு தெரியுது. பிரபாகரனுக்கு அடுத்து அப்படி பெரியாரை பயன்படுத்தி வளர பார்க்குறப்ப ட்ரை பண்ணு, அவ்வளோதான்.
ம். இல்ல, இப்படி எல்லாம் பேசுறாரு, இது பெரியாருக்கும் திராவிட இயக்கத்துக்கும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தாதா?
இதை விட மோசமான பெரியாரை திட்டிருக்காங்க. ஆழ்வார்க்கடியான்னு சொல்லியிருக்காங்க, பொண்ணுக்கு வீங்கன்னு சொல்லியிருக்காங்க. பெரியாரை என்ன வகையில் திட்டல? இதை நாங்கள் அதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டது ஏங்க, அவர் கடவுளையே தூக்கி எறிஞ்சிட்டு போனவருங்க. இவங்கெல்லாம் ஏமாத்திரம். ராமசாமின்னு பேர் வச்சுட்டு இருக்கியா எப்படி அப்படின்னு கேட்டாங்க. ஆமாடா, நான் ராமனுக்கே சாமிடான்னார். முடிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட ஆள் இது. இந்த யார் யாரையோ தூக்கி எறிஞ்சு இந்த மாதிரி ஒரு அல்ப அனாமதை ஆசாமிக்கா போய் நாங்கள் வந்து பயந்துக்கிட்டு இருப்போம். யாரு ஒரு அனாமதைய பேர் வழிக்கு நீங்கள் விளம்பரம் கொடுக்குறீங்க, இல்லாட்டி போனால் அந்த ஆள் யாருக்கு தெரியும்?
ம். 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 இன்னைக்கு அவருடைய கட்சிக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க சார், மாநில கட்சியா.
அதுதான் தெரிஞ்சது தானே. பாஜகவுடைய பிடிஎம்ங்கிறதுக்கு இதை விட இன்னும் ஆதாரம் வேண்டும். ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்காத ஒரு கட்சிக்கு தேசிய அங்கீகாரம் விட்டாக்கா அமெரிக்காவிலேருந்து தேர்தலில் நிற்பாருன்னு சொல்லி இந்த தேர்தல் ஆணையரை கூட்டு போனாலும் போவார், சொல்ல முடியாது. அதுலேருந்து புரியலையா உங்களுக்கு அவர் யாருன்னு? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போயிடுச்சு, அங்கீகாரம் போயிடுச்சு. தேமுதிகவுக்கு போயிடுச்சு. ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்காது இவருக்கு அங்கீகாரத்துக்கு மேலே அங்கீகாரம் கேட்காம வந்துகிட்டு இருக்குது. என்ன அர்த்தம்? பாஜகவுடைய முழு ஆசீர்வாதம், அவ்வளோதான். இதெல்லாம் தான் ஆதாரம்.
பி டீம் கூட இல்லை, இப்போ ஏ டீமாக மாறிட்டார்.
ம்.
தேசிய அங்கீகாரம் கிடைக்குதுன்னா ஏ டீம் ஆகிட்டார்னு அர்த்தம்.
ம்.
அண்ணாமலை தான் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்.
கூடிய சீக்கிரம் நீங்கள் சொல்கிற ஆளை வந்து தலைவராக போட்டாங்கன்னா ஆச்சரியப்பட முடியாது.
பாஜகவுக்கா?
ஆமாம், ஏறத்தாழ அதுதானே.
ம். ம்.
ஏறத்தாழ பாஜகனுடைய பி டீமில் இப்போ ஏ டீம் ஆயிருக்கார்.
ம்.
தேசிய அங்கீகாரம் தேர்தல் ஆணையம் கொடுக்குது, கேட்காமையே கொடுக்குது.
திராவிடத்தை எதிர்த்துக்கிட்டு தமிழ்நாட்டுல வளரலாம் அப்படின்னு சீமான் முயற்சி பண்றாரு போல.
ட்ரை பண்ணிட்டுமே, யார் வேணான்னாங்க?
ஈடுபடும்.
திராவிடங்கிறத எதிர்த்துக்கிட்டு வரட்டுமே, யார் வேணாம்?
ம். ம்.
அவர்களெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
ம். ம்.
நாங்கள் ரோட் ரோலர் மாதிரிங்க. எங்களை வந்து முட்டுனீங்கன்னா நீங்கள் தான் உடஞ்சி விழுவீங்க, அவ்வளோதான். எங்களை வந்து முட்டி மோதுறவங்களாம் பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடுகள். அது வந்து இடிச்சதுன்னா இதுதான் காலி ஆகும். எங்களுக்கு ஒன்று இல்லை, நாங்கள் பாட்டு போயிட்டே இருப்போம்.
ம்.
கற்களையும் பாறைகளையும் உடச்சிக்கிட்டு நாங்கள் பாட்டு போயிட்டே இருப்போம். அதுதான் திராவிடம்.
ம்.
ஒன்றும் பண்ண முடியாது எங்களை.
ம். ம்.
அது ஒரு இனம், அழிக்க முடியாத இனம்.
ம்.
ஆரிய வந்தேர்கள் செய்யாத சூழ்ச்சி கிடையாது.
ம்.
கடைசியெல்லாம் திராவிடம் தான் நின்றுச்சு.
ம்.
திருஞான சம்பந்தம் செய்யாத இதுதான்.
ம்.
அப்பரும் சுந்தரரும் மாணிக்க வாசகரும் திருஞான சம்பந்தரும் செய்யாததா?
ம்.
திராவிட எனக்கு அந்த இனத்தை அழிக்கிறதுக்கு அவங்க செய்யாததா மற்றவெல்லாம் பண்ணிவிட்டான்.
ம்.
அதெல்லாம் தாண்டி தாங்க வருது.
ம். ம்.
இதெல்லாம் தாண்டி தான் வருது.
சமீபத்தில் அங்கே நடந்த அந்த புத்தக அந்த விழாவில் புதுச்சேரியினுடைய தமிழ்தாய் வாழ்த்தை பாடிட்டு போயிருக்காரு சீமான்.
அங்கே செட்டில் ஆக போகிறாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இதுல திராவிடம்னு வருது, அதுல திராவிடம்னு வரல.
போட்டுமா, இது இந்த இடத்துல ஏன் இருக்கிறாரு? தமிழ்நாடு அந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடுறது திராவிடம் இருக்குது. தமிழ்நாட்டு போயிட வேண்டித்தானே. தேசிய கீதம் திராவிட இது திராவிட உத்கல வங்கான்னு வருதுங்க. இந்த நாட்டிலேயே நீங்கள் இருக்கக்கூடாது. இந்தியாவில் பாடப்படுகிற தேசிய கீதம் திராவிடம் இருக்குது. நாட்டை விட்டு போயே ஆகணும். அவர் இந்தியா விட்டு வெளியே போகணும், பாகிஸ்தான் போகணும். அதில் இல்லை, அது திராவிடங்கிற வார்த்தை இல்லை. போக சொல்லுங்க. பாகிஸ்தான் கூட போக முடியாது. ஏன்னா அங்கே புஷ்டுங்கிற மொழி வந்து திராவிட மொழி. பலூச்சிஸ்தானத்தில் இருக்கிற அந்த மொழி வந்து திராவிட மொழி. ஆஸ்திரேலியா போக முடியாது, அங்கே இருக்கிற மூரா மொழி வந்து திராவிட மொழி. நியூசிலாந்து போக முடியாது, அங்கே இருக்கிற மொழி வந்து திராவிட மொழி. ஜப்பான் போக முடியாது, அதில் வந்து பாதி சொற்கள் வந்து தமிழ். கொரியா போக முடியாது, பாதி சொற்கள் தமிழ். சைனா போக முடியாது, அங்கே இருக்கிற பல அயல் நாட்டு கல்வெட்டுகள் பூரா தமிழில் இருக்குது. அங்கெல்லாம் போக முடியாது. அவர் போகிறதுக்கு போதும் அண்டார்டிகா, ஆர்டிகா அங்கங்கே தான் போகலாம். ஏன்னா பெங்குகளுக்கெல்லாம் மொழி கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடாதுங்க. பாண்டிச்சேரியில் மாத்திரம் இல்லை, இந்தியாவில் இந்திய தேசிய கீதத்தில் திராவிடம் இருக்குது. அவர் இந்தியாவில் இருக்கக்கூடாது, வெளியே போக சொல்லணும்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.